நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த 18 வயதேயான கவிதா தனது பள்ளி ஆசிரியரான பெருமாளை காதலித்தாள். காரணம், பெருமாள் தன் பெற்றோரின் மாணவராக இருந்ததால். இந்த உறவில் அவருக்கு ஆர்வம் ஏற்பட்டது. இதனால் இருவரும் 2006இல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணத்தில் அவர்களுக்கு 2 மகள்கள் இருந்தனர். 2017ஆம் ஆண்டில் கவிதாவின் நடத்தை மீது பெருமாளுக்கு சந்தேகம் ஏற்படத் தொடங்கியது. அவள் அடிக்கடி வேலைக்கு போகாமலும் தாமதமாக வீட்டிற்கு வருவதும் குறித்து அவளிடம் விசாரணை நடத்தினார் பெருமாள். கவிதா அதை மழுப்பி சமாளித்தார். சிறிது நேரத்திலேயே கவிதா எட்வின் என்ற இளைஞரை காதலிப்பதாக பெருமாள் கண்டுபிடித்தார். இதன் மூலம் கவிதாவை தொடர முடியாது என்று கூறி பெருமாள் திருமண பந்தத்தை முறித்து கொண்டார். கவிதாவின் பெற்றோரும் இந்த உறவை முற்றிலும் எதிர்த்தனர். மேலும் கவிதாவை கைவிட்டனர். நீ எங்கேயாவது சென்றுவிடு, என்னுடைய மாப்பிள்ளையிடம் நீ இருக்காதே என்று அவர்களும் கூறிவிட்டார்கள். அவர் தங்கள் சொத்தில் இருந்து ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் என்றும் சொன்னார்கள். விவாகரத்திற்கு பிறகு கவிதா எட்வினுடன் வேறொரு இடத்தில் வாழத் தொடங்கினார். எட்வின் கவிதாவை விட சுமார் 9 வயது சின்ன பையன். சிறிது காலத்திற்கு பிறகு கவிதாவும் இந்த உறவில் அதிருப்தி அடைந்தார். நாட்டிலேயே இருந்தால் தனது முன்னாள் கணவரின் திருமணத்தை பார்க்க வேண்டியிருக்கும் என்று எட்வினிடம் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று வற்புறுத்தினாள். இருப்பினும் தற்போது நல்ல சம்பளத்தில் மேற்பார்வையாளராக பணிபுரியும் எட்வின் அதற்கு விரும்பவில்லை. நான் தற்பொழுதே சூப்பர்வைசராக தானே வேலை செய்கிறேன், நான் ஏன் போக வேண்டும், நீ வேண்டுமென்றால் தனியாக வேலை தேடிக்கோ என்று சொன்னான். பின்னர் கவிதா பல இடங்களில் வேலைக்கு விண்ணப்பித்தார். இந்த நேரத்தில் தான் தூத்துக்குடியில் ஒரு லாரி அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த முத்தையா குமாரை சந்தித்தார் எதேச்சையாக. முத்தையாவின் உதவியுடன் தூத்துக்குடியில் உள்ள ஒரு பார்சல் நிறுவனத்தில் கணக்காளராக வேலை கிடைத்தது கவிதாவிற்கு. விரைவில் கவிதா முத்தையா குமாரை காதலித்து அவருடனேயே வாழத் தொடங்கினார். இருப்பினும் முத்தையா குமார் கவிதாவின் இயல்பை பற்றி சந்தேகப்பட்டார். கவிதா தனது சக ஊழியர்களுடன் சிலருடன் நெருங்கிய உறவை கொண்டிருப்பதை அவர் அறிந்தார். இது இருவருக்கும் இடையே சண்டைக்கு வழிவகுத்தது. நாளாக நாளாக அவர்களுக்குள் சண்டையும் வெடித்தது. நவம்பர் 7, 2019 அன்று கவிதா முத்தையாவை விட்டுவிட்டும் வெளியேறினார். அதற்கு பிறகு கவிதா ஒரு ஆட்டோ டிரைவரான கருப்பசாமியுடன் வாழத் தொடங்கினார். கவிதா கருப்பசாமியின் ஆட்டோவில் தொடர்ந்து பயணம் செய்ததால் அவர்கள் ஏற்கனவே அறிமுகமானார்கள். கவிதா தன்னுடைய கணவருக்கு தன்னுடன் பிரச்சனை இருப்பதாகவும் தங்க இடம் தேவை என்றும் கருப்பசாமியிடம் கேட்டார்.
கருப்பசாமியும் இது தன்னுடைய மனைவிதான் என்று ஒருவரிடம் சொல்லி உரிமையாளரிடம் ஒரு சிறிய முன்பணத்தையும் கொடுத்து ஒரு ரூமையும் வாடகைக்கு எடுத்தார். கருப்பசாமியும் கவிதாவும் அங்கே வசிக்கத் தொடங்கினர். நவம்பர் 9, 2019 அன்று இரவு 9 மணி அளவில் கருப்பசாமி அறைக்குள் நுழைந்தபோது கவிதா தொலைபேசியில் யாருடனோ பேசிக்கொண்டிருப்பதை கண்டார். கருப்பசாமியிடம் தனது சகோதரனுடன் பின்னர் ஒரு உறவினருடன் தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இரவு முழுவதும் தொடர்ந்து ஃபோன் கால் தொடர்ந்ததால் கருப்பசாமி கவிதாவை தேவையற்ற அழைப்புகளை எடுக்க தடை விதித்தார். அதற்கு பதிலளித்த கவிதா, தன்னை விட 7 வயது இளையவரான கருப்பசாமி சொல்வதை கேட்பதற்கு நான் அடிமை இல்லை என்று கோபமாக சொன்னார். இதை கேட்ட கருப்பசாமி கோபமடைந்து கவிதாவை பிடித்து தள்ளிவிட்டார். கவிதாவின் தலை ஒரு கல்லில் பலமாக மோதியதில் அவள் உடனடியாக இறந்து போனாள். பயந்து போன கருப்பசாமி மண்ணெண்ணெயை வாங்கி உடலில் ஊற்றி தீ வைத்தான். பின்னர் அறையை வெளியிலிருந்து பூட்டிவிட்டு தப்பி ஓடினான். தனக்கு பல எதிரிகள் இருப்பதாக சொல்லி தப்பிச் செல்வதே கருப்பசாமியின் திட்டமாக இருந்தது. நவம்பர் 12 இரவு 7 மணி அளவில் தூத்துக்குடியில் உள்ள விவேகானந்தர் நகர் காலனியில் கடுமையான துர்நாற்றம் வீசியது. ஒரு வீட்டிலிருந்து துர்நாற்றம் வருவதை உணர்ந்த உள்ளூர்வாசிகள் உடனடியாக உரிமையாளருக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தார்கள். வீடு உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்ததால் உரிமையாளர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் வீட்டிற்கு வந்தனர். கதவை உடைத்து உள்ளே சென்றபோது கருகிய மனித உடலை கண்டனர். கைகள் மற்றும் காலின் ஒரு பகுதி மட்டும் அப்படியே இருந்த நிலையில் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கால் தடங்களை வைத்து பார்த்ததில் அது ஒரு பெண்ணுடைய உடல் என்று அடையாளம் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து கவிதாவை காணவில்லை என்று முத்தையா குமார் முன்பு வடல்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரை போலீசார் பெற்றனர். கவிதாவை அடையாளம் காண முத்தையா குமார் வைர மூக்குத்தியை முக்கிய அடையாளமாக கொடுத்திருந்தார். முத்தையாவை அழைத்து உடலை காட்டியபோது முத்தையா குமார் அது அவருடைய மனைவிதான் என்பதை உறுதிப்படுத்தினார். தலையில் ஏற்பட்ட காயம்தான் மரணத்திற்கு காரணம் என்றும் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது. கருப்பசாமிக்காக போலீசார் விசாரணையை தொடங்கினர். அவரது மொபைல் போன் அணைக்கப்பட்டிருந்ததால் திருப்பத்தூரில் உள்ள ஒரு நண்பரிடம் அவர் சென்றிருக்கலாம் என்று குடும்பத்தினர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அங்கு சென்று விசாரணையை தொடர்ந்தனர். 3 நாட்களுக்கு பிறகு கருப்பசாமியின் மொபைல் போன் இயக்கப்பட்டவுடன் அதை போலீசார் கண்டுபிடித்து அவரை கைது செய்தனர். விசாரணையின் போது கருப்பசாமி குற்றத்தையும் ஒப்புக்கொண்டார். இருப்பினும் கவிதாவுக்கு பல ஆண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் கொலையை செய்தது அவரது எதிரிகள்தான் என்றும் தப்பிக்க முயன்றார். கவிதாவின் மொபைல் போனை சோதனை செய்ததில் அவருக்கு பல நண்பர்களுடன் வழக்கமாக தொடர்பு இருப்பதும் பல லாட்ஜுகளுக்கு சென்று வந்திருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து அறிந்த கவிதாவின் பெற்றோரும் முதல் கணவனும் உடலை வாங்க தயாராக இல்லை. தங்களுக்கு மகளே இல்லை என்று பெற்றோர் போலீசாரிடம் தெரிவித்துவிட்டனர். மேலும் கணவர் வேறு ஒருவரை மணந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருவதாக போலீசாரிடம் தெரிவித்துவிட்டார். இறுதியாக கவிதாவின் உடல் ஏதோ ஒரு இடத்தில் அனாதை உடலையாக போல எங்கேயோ புதைக்கப்பட்டது.
வழக்கு இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கவிதாவை காப்பாற்ற யாரும் முன்வரவில்லை. ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த போதிலும் கவிதாவின் வாழ்க்கை சோகத்தில் முடிந்தது. ஏனெனில் இந்த உறவுகள் காரணமாக அவரது பெற்றோர் கூட அவரை கைவிட்டனர். இது போன்ற உறவுகள் நாளடைவில் நமக்கும் தேவை என்று செல்லும் பெண்களுக்கு கவிதாவின் வாழ்க்கை பாடமே ஒரு முக்கிய பாடமாக அமையும். பல ஆண்களுடன் பல பேர் தொடர்பு வைத்து கொள்ளலாம் என்று நிறைய பேர் நினைத்து தவறான பாதையில் சென்று விடுகிறார்கள். அப்படி செல்பவர்கள் முதலில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நாளடைவில் அவங்களுடைய உறவு துண்டிக்கப்படுகின்றது. ஏனென்றால் அந்த உறவில் நாட்டம் காட்டாமல் இருப்பதுதான். அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி இருவருக்குமே சலிப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த சலிப்பு தான் வேறொரு ஆணை தேட வைக்கிறது. அப்படி வேறொரு ஆணை தேடுவதனால் சில பெண்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் சில பெண்களின் வாழ்க்கை விபரீதத்தில் போய் முடிகின்றது. தற்பொழுது கவிதா கொலை செய்யப்பட்டு அனாதை பிணமாக ஏதோ ஒரு இடத்தில் புதைத்து கிடக்கிறாள். அவள் தன்னுடைய பெற்றோரின் பேச்சை கேட்டு தன்னுடைய முதல் கணவருடனேயே வாழ்ந்திருந்தால் கவிதாவிற்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. இன்னொரு ஆண் இன்னொரு ஆண் என்று வேறு வேறு ஆண்களை அவள் தொடர்பு கொண்டதால் தான் கடைசியில் ஒரு முரட்டு ஆணிடம் தன்னுடைய உயிரையே பறிகொடுத்து விட்டாள் கவிதா. இந்த கவிதாவின் ஒரு வாழ்க்கையை முக்கிய பாடமாக எடுத்துக்கொண்டு இன்னும் நம் சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள் இது போன்ற தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த கவிதாவின் செய்தியை அனைவரும் அனைவருக்கும் பகிர வேண்டும். இதை போன்ற தவறுகள் நடக்காவிட்டால் நிச்சயமாக நம் சமுதாயம் சீர்கேடும் குறையும். ஆனால் இன்றளவும் இந்த மாதிரியான கள்ளக்காதல் சம்பவங்கள் நாம் செய்திகளில் சந்தித்து பேசி இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். கண்டிப்பாக இந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.